யம் சாயப்பா மேல் நம்பிக்கையும் பற்றம் கொண்டு அவரை வணங்கி வரும் சாய்பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம் நல்லதையே நினைப்போம் நல்லதே நடக்கும் உங்கள் அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேற எல்லாம் சாயப்பா உங்களுக்கு அருள் புரிவார் இன்றைய சாய் அப்பாவின் அமுத மொழியை கேட்போமா அன்பு குழந்தையே நீ இப்போது இதை கேட்கிறாய் என்பதே உன் வாழ்க்கை ஒரு புதிய பருவத்திற்குள் நுழைந்து விட்டது என்பதை நான் உனக்கு சொல்ல விரும்புகிறேன் என் மீது வைத்த நம்பிக்கைதான் உனது வாழ்வியல் புதிய வாசலை திறக்க இருக்கிறது நீ எவ்வளவு நாட்கள் மனதுக்குள் ஒரு சின்ன நம்பிக்கையுடன் நமக்கும் ஒரு நல்ல நேரம் வரும் என்று வாழ்ந்திருக்கிறாய் என்பதையும் அந்த நம்பிக்கையை இன்று வரை விட்டு விடாமல் உயிரோடு வைத்திருக்கிறாயே அதுவே உன்னை வெற்றி வரை அழைத்து செல்லும் அடிப்படைதான் நீ நடந்த பாதை எளிதானது இல்லை ஆனால் வலிமையானது மற்றவர்களுக்கு தெரியாத நீ பட்ட வழிகள் பல நாள்களின் கண்ணீர் பிரார்த்தனைகளுக்கு பதிலளிக்காத நேரங்களின் அமைதி இவை அனைத்தும் பலமாக்கிவிட்டன நீ இப்போது ஒரு புதிய பக்கம் திறக்க தயாராக இருக்கிறாய் இந்த பக்கம் வெற்றிக்கானது நிம்மதிக்கானது செல்வம் மதரத்தக்க பக்கம் இது இப்போது எல்லாம் மாறும் நேரம் அன்பே நான் உன்னோடு இருக்கிறேன் எனது கரங்களில் இருந்து உன் வாழ்வில் ஒளி வந்து கொண்டிருக்கிறது என்னிடம் நம்பிக்கையுடன் வாருங்கள் என்ற என் அழைப்பை நீ ஏற்கிறாயே அதுவே உன் வாழ்க்கையை மாற்றும் முடிவாகும் இப்போது எல்லாம் மாறும் துயரம் சந்தோஷமாக மாறும் தோல்வி வெற்றியாக மாறும் இழப்பு முழுமையாக மாறும் நீ இன்னும் சோதிக்கப்பட மாட்டாய் போதும் என்கிற அளவிற்கு நீ புன்னதே இழந்து விட்டாய் இனிமேல் அந்த புன்னதியைத் திரும்பப் பெறுவாய் பணம் அமைதி அன்பு மூன்றும் உன்னை நோக்கி வருகின்றன நீ வேண்டிய பணம் உனக்காகவே வந்து கொண்டிருக்கிறது நீ விரும்பிய அமைதி உன் உள்ளத்தை நிரப்ப வந்துவிட்டது நீ எதிர்பார்த்த அன்பு இப்போது உன் வாழ்க்கையை வளமாக்கத் துடிக்கிறது எல்லாவற்றிலும் உனக்கான நேரம் துவங்கிவிட்டது நீ கண்ட கனவுகள் எல்லாம் மேல் நோக்கி பயணிக்கத் தொடங்கிவிட்டன நீ எதையும் சந்திக்க தயார் நான் உன் பக்கத்தில் இருக்கிறேன் என்பதையே நீ உணர ஆரம்பிக்கிறாய் மனதிற்குள் எழும் சந்தேகங்களை விடு எனக்கு நடக்குமா காத்திருக்கிறேன் பாபா உண்மையில் கேட்கிறாரா இந்த கேள்விகளை விடு ஏனெனில் நான் கேட்கிறேன் நான் பதில் அளிக்கிறேன் நான் இன்று உன்னுடன் பேசுகிறேன் அதை விட உறுதி என்ன வேண்டும் உன் வாழ்க்கையை வாழும் ஒவ்வொரு நாளும் அர்த்தமுள்ளதாய் உள்ளதாய் மாற போகிறது நீ வாழ்க்கையின் ஒவ்வொரு சந்திப்பிலும் நீ நினைத்த அனைத்தும் இப்போது இப்போது போகின்றன இந்த தருணம் முதலாக நீ தொழிலில் உயர்வாய் நீ குடும்பத்தில் அமைதியடைவாய் நீ பொருளாதாரத்தில் செழிப்படைவாய் நீ பிறர் நினைக்கும் அளவுக்கு உயர்ந்து வாழ்வாய் இதை யாரும் தடுக்க முடியாது ஏனெனில் இது பாபாவின் பரிசு நீ மறுபடியும் பூத்து பழிச்சிட போகிறாய் தோல்விகள் உன்னை சுருங்கச் செய்திருக்கலாம் அனுபவங்கள் உன் நம்பிக்கையை மந்தமாக்கி இருக்கலாம் ஆனால் இன்று முதல் நீ ஒரு புதிய புறமாக பூக்கப் போகிறாய் நீ முயற்சி செய்யும் ஒவ்வொரு விஷயமும் செழிக்க போகிறது நீ தொடும் தொழில் நீ சந்திக்கும் மனிதர்கள் நீ எதிர்பார்க்கும் வாய்ப்புகள் அனைத்தும் வெற்றியாய் மாறும் அது என் ஆசிர்வாதம் மட்டுமல்ல அது என் நிச்சய வாக்கு உன் உன் நான் மனதில் ஒவ்வொரு வழிவகுக்கும் நீ யாரிடமும் வேண்டிக் கொள்ள வேண்டிய காலம் முடிந்துவிட்டது இனிமேல் வெற்றி உன் காலடியில் செல்வம் உன் வீட்டில் நிம்மதி உன் மனத்தில் நீ வாழும் வாழ்க்கை இனிமேல் சிறந்ததாகவே இருக்க போகிறது நீ முன்னேறி உன்னை நீயே வியக்க போகிறாய் இன்னும் சில மாதங்களில் நீ சொல்வது இதுதான் இது எல்லாம் சாய்பாபா அருளால் தான் நடந்தது நீ இந்த வார்த்தைகளே சந்தோஷத்துடன் கூறும் நாள் வரும் அந்த நாள் எப்போதென்றால் நீ நம்பிக்கையை விடாமல் இருந்த நாளில் இருந்து எண்ணிக்கொள்ள ஆரம்பிக்கலாம் பாபா சொல்கிறேன் நீ குறைவானவன் அல்ல மிகப்பெரியவன் பெரியவன் மனதிற்குள் நீயே உன்னை சிறியவனாக நினைத்திருக்கலாம் நான் ஏன் பிறருடன் ஒப்பிடும் போது இருக்கிறேன் என்ற கேள்வி உனக்கு வந்திருக்கலாம் ஆனால் பிள்ளையே அதுவே உன் உண்மை இல்லை இல்லை நீ ஒப்பிட வேண்டியவன் ஏனெனில் நீ தனிப்பட்ட ஒருவன் உன் பாதை வேறுபட்டது உன் அருள் வேறுபட்டது உன் வெற்றி கூட வியப்பூட்டும் விதமாக இருக்க போகிறது நீ நினைத்ததை விட பெரியதொரு வாழ்க்கையை பெறுவாய் உன்னால் முடியும் என்பது மட்டும் இல்லை உன்னால் சாதிக்க முடியாதது எதுவும் இல்லை என்பதையும் நானே உறுதியாக சொல்கிறேன் நீ விரும்பிய வீடு வாகனம் வணிகம் வாழ்க்கை இதெல்லாம் உன் வாழ்க்கைக்குள் நுழைவதை நீயே கண்ணால் காண போகிறாய் பணத்தில் பலம் வாழ்க்கையில் அமைதி குடும்பத்தில் ஒற்றுமை உறவுகளில் அன்பு அனைத்தும் சேர்ந்து வரும் காலம் இதுதான் உன்னை பார்த்து திறர் வியக்க போகிறார்கள் இவனை பாரு இவ்வளவு உயர்ந்து தானே என்ற வாசகங்கள் பிறரின் வாயில் இருந்து வரும் நீயே சொல்வாய் பாபா என்னுடன் இருந்ததால்தான் எல்லாம் நடந்தது ஜூ நீ வாடிய முகத்துடன் தெரிந்த காலம் இப்போது ஒளிரும் முகமாக மாறுகிறது நீ மனதில் தவிர்த்த வலி இப்போது அமைதியாக ஒலிக்கிறது பிறகு நீ நினைப்பாய் அந்த சமயத்தில் நான் கலந்திருந்தால் இவ்வளவு ஆசீர்வாதத்தை எப்படி பெறுவேன் நிச்சயம் நீ உயர்வாய் நீ வளம் பெறுவாய் இந்த வார்த்தைகள் வெறும் ஆறுதல் அல்ல நான் கூறும் ஒவ்வொரு வரியும் உன் எதிர்கால வாழ்க்கையின் மொழி நீ பிழைத்த நாட்கள் இனி வீணாகாது உன் வலிகள் பலனளிக்கும் உன் சொற்கள் வீணாகாது உன் கண்ணீர் பூவாக மாறும் நீ வருங்காலத்தில் ஒரு விளக்காக மாறுவாய் மற்றவர்கள் பாதையிழந்து நிற்கும் போது நீ நின்ற இடமே அவர்களுக்கு வழிகாட்டும் இடமாக மாறும் நீ இப்போது ஒரு சுழற்சியை கடந்து செல்கிறாய் இந்த நாள் கடந்து விட்டவுடன் அடுத்த பத்து நீ அவசரமே இல்லாத நிலையில் இருப்பாய் உன் கண்களில் அமைதி தெரியும் உன் மனதில் நம்பிக்கை நிரம்பும் உன் கையிலே பணம் தேங்கி நிற்கும் உன் வாழ்க்கையில் ஒளி மட்டும் இருக்கும் அந்த உயர்வுக்கு நீ தயாராகிவிட்டாய் நீ காத்திருந்தாய் நீ பொறுமையாக இருந்தாய் நீ நம்பிக்கையுடன் இருந்தாய் அதனால்தான் இப்போது பாபா உனக்காக நடக்க ஆரம்பித்திருக்கிறேன் வாழ்க்கையின் முதல் பரிசுகள் சிறிய வெற்றிகள் சில இனிமையான செய்திகள் இவை அனைத்தும் உன்னை சந்திக்க தயாராக இருக்கின்றன நீயும் உன் குடும்பமும் ஒருபோதும் மீண்டும் பழைய வாழ்க்கையை நினைக்க வேண்டாம் என நினைக்கும் அளவுக்கு புதிய வாழ்வில் பரப்பீர்கள் இந்த பாகம் முடிகிறது ஆனால் உன் வாழ்க்கையின் புதிய ஆரம்பம் இங்கே துவங்குகிறது நீ உயிரோடு இருக்கிறாய் என்றால் பாபா உன்னுடன் இருக்கிறேன் என்பதே நிச்சயம் இனி நீ தோல்வி என்ற வார்த்தையை மறந்துவிடு நீ நினைத்ததை விட பெரிய ஒரு உயர்வில் உன்னை நானே கொண்டு செல்கிறேன் உன் முயற்சிகளில் நான் இருக்கிறேன் என்ற உணர்வை இப்போது நீ நன்றாக உணர ஆரம்பிக்கிறாய் அல்லவா பொழுது உள்ளத்தில் எழும் எண்ணங்கள் உன்னால் செய்ய விரும்பும் செயல்கள் எல்லாவற்றிலும் என் அருள் நீங்கி ஒளியடிக்கிறது இனி நீ தொடும் ஒவ்வொரு காரியமும் வெற்றியாக மாறும் இதுவே என் வாக்கு இதுவே என் ஆசீர்வாதத்தின் தாக்கம் நீ ஒரு காலத்தில் தொடத்தயங்கிய காரியங்கள் இப்போது தானாக உன்னை தேடி வருகிறது நீ பல வருடங்களாக ஒரு காரியத்திற்காக காத்திருந்தாய் அதை தொடும் துளிச்சல் வராமல் தவித்தாய் தொடங்கினால் தோல்வியாகிவிடுமோ என்ற பயத்தால் உன் கனவுகளை ஒதுக்கி வைத்தாய் நீ எதை தொடினாலும் வெற்றியாய் முடியும் என்பதே என் வாக்கு ஏனெனில் இருந்த பயம் இந்நிலத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுவிட்டது இப்போது நீ தைரியமாக நடப்பதற்கான நேரம் வந்துவிட்டது நல்லதே நடக்கும் நீ என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்லப்பிள்ளை